வணக்கம் அனைவருக்கும். நான் Renuka recipe and vlogs.
நாங்கள் செய்ய போகிறது துவரம் பருப்பு கறி. இந்த துவரம் பருப்பு கறி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம் பார்ப்போம் இதில் ஒன்றரை கப் துவரம் பருப்பு கழுவி ஒரு அரை மணித்தியாலம் ஊற வச்சு போட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த துவரம் பருப்பு வந்து கன நேரம் செல்லும் அவியறதுக்கு, அதுக்காக வேண்டி தான் இதில் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் உள்ளி எடுத்து வச்சிருக்கு, கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு வெங்காயம், கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுவோம். ஒரு டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் போடுவோம். உப்பு ஒரு டீஸ்பூன் அளவு போடுவோம். எங்களோட ருசிக்கேற்ற மாதிரி நாங்கள் பார்த்து காணாண்டி போட்டுக்கொள்ளலாம். ஒரு பிஞ்சு அளவு பெருங்காயத்தூளும் போட்டுக்கொள்ளுவோம். இதில் ஒரு டீஸ்பூன் சின்ன சீரகமும் ஒரு அரை டீஸ்பூன் மிளகும் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த உள்ளி மிளகு சீரகம் எல்லாத்தையும் இடித்து போட்டு போட்டுக்கொள்ளுவோம். இனி நாங்கள் இந்த துவரம் பருப்பை அவிய வைப்போம். இந்த பருப்பை நாங்கள் இப்போ அவிய வைப்போம். இதுக்குள்ளே கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கிறேன். இதில் எடுத்துருக்கிற வெங்காயத்தை அரைவாசியை போட்டுக்கொள்கிறேன். இந்த பச்சை மிளகாயம் போட்டுக்கொள்வோம். மஞ்சத்தூள், இப்போ இந்த பருப்பு அவியட்டும். நாங்கள் அந்த மிளகு சீரகம் உள்ளி அதுகளை போட்டு இடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். சீரகம் உள்ளியெல்லாம் போட்டு இடித்து வச்சிருக்கிறேன். இப்போ இந்த பருப்பு அவிஞ்சிட்டுது. இதுக்குள்ளே நாங்கள் ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கொள்ளுவோம். நான் முதல்ல உப்பு போடலைன்னா உப்பு போடாமல் அவிக்க கெதியாக அவியும். இல்லாட்டி அவியறதுக்கு சரியாக கூட நேரம் எடுக்கும். துவரம் பருப்பு சும்மாவே அவியறதுக்கு நேரம் எடுக்கிறது, மைசூர் பருப்புகள் மாதிரி இல்லை, அவிய கொஞ்சம் கூட நேரம் எடுக்கும். அதால் தான் நான் இதை ஊற வச்சு போட்டு கொஞ்சம் நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அவிய போட்டு நான் இப்போ இதுக்குள்ளே நாங்கள் உப்பு போட்டுக்கொள்ளுவோம். அதோடைய பெருங்காய பவுடர், இல்லை இந்த உள்ளி மிளகு சீரகம் எல்லாம் போட்டு உரல்ல இடித்து வச்சுருக்கிறேன். அதையும் இதுக்குள்ளே போட்டுக்கொள்ளுவோம். அப்படியே தோலோடு தான் உள்ளியெல்லாம் போட்டுருக்கணும்னு சொன்னால் கூட வாசமாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு தோலோட போடுற பிடிக்கலைன்னு சொன்னால் அதை தோலை உரித்து போட்டு இடித்து போட்டு போடலாம். நல்லா தூளாகவும் அரைச்சி வச்சு பெருஞ்சீரகம் மிளகாய் அதுகளை அரைச்சி போட்டும் போடலாம். இப்படி இடித்து போட்டு போடக்க கூட வாசமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இது உள்ளி எதுகள் போட்டு ஒரு மூன்று நிமிஷத்துக்கு அவிய விட்டுருக்கிறேன். அப்புறம் பாலையும் விட்டு நாங்கள் கொதிக்க விட்டுட்டு இறக்குவோம். இப்போ இந்த பருப்புக்குள்ளே நாங்கள் கொஞ்சமாக பால் விட்டு கொள்ளுவோம். நான் இதுக்குள்ளே டூ பர்சன்ட் பால் தான் போடுறேன். நீங்கள் தேங்காய் பால் விடலாம், இல்லை த்ரீ பர்சன்ட் பால், என்ன பால் என்றாலும் விடலாம். நீங்கள் வீட்டில் சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற பால் எந்த பால் என்றாலும் விடலாம். பால் விட்ட பிறகு நாங்கள் ஒரு கொதி வந்தோடனே நிப்பாட்டி போட்டு இறக்கி கொள்ளலாம். இப்போ இந்த பருப்பு பால் விட்ட பிறகு கொதிச்சுட்டு இனி நாங்கள் இதை நிப்பாட்டி எடுத்து போட்டு இதுக்கு கார்னிஷ் பண்ணி போட்டுக்கொள்ளுவோம். இதுக்குள்ளே கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கிறேன். அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கொள்கிறேன். அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், செத்த மிளகாய் கொஞ்சமாக, கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கொள்வோம். இப்போ எல்லாம் இது நல்லா வதங்கிட்டு எல்லாம் இனி இதை நாங்கள் இந்த பருப்புக்குள்ளே ஊற்றி கொள்வோம். இந்த சுவையான நல்ல சத்தான துவரம் பருப்பு கறி செய்து முடிஞ்சது. இந்த மைசூர் பருப்பு அதில் விட துவரம் பருப்பு வந்து கூட உடலுக்கு நல்லது. இதை நீங்களும் வீட்டில் செய்து பார்த்து இதனுடைய பயன்களை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ.
நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு சமையல் குறிப்புடன் சந்திப்போம்.